அடமானத்தில் இருக்கும் தங்க நகையை மீட்டு மார்க்கெட் விலையில் உடனடியாக விற்க சிறந்த வழி Prime Gold Hub. தொடர்புக்கு 9840551787. தங்கத்தை மட்டுமல்ல, உங்கள் தன்னம்பிக்கையையும் மீட்டுத் தருகிறோம்.
தெய்வத்தின் அருள் இப்போது உங்கள் கையில். 100% தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன். உடனே ஆர்டர் செய்ய Nipura வை அணுகுங்கள்.
பொதுவாக நம்மளுடைய கைரேகையை வச்சு தான் நாடியில் வந்து அவங்க எந்த மாதிரியான ரேகை அமைப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்த்து ஓலைச்சுவடி எடுப்பாங்க. நம்மளுடைய கைரேகைக்கும் அந்த ஓலைச்சுவடிக்கும் என்ன சார் கனெக்ஷன்?
நம்மளுடைய இந்த ரேகை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மரபியல் குறியீடு. ஸோ அந்த ரேகை தான் நம்மளுடைய நம்ம யாருங்கிறதுக்கான உள்ள ஒரு அடையாளமாக மகரிஷி வந்து சொல்கிறாங்க. ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு கர்மா இருக்கு. அந்த கர்மா என்னங்கிறத முழுமையாக நம்ம தெரிஞ்சு அதுக்குரிய வழிபாடு பண்ணும்போது சத்தியமாக அதுக்கான பலன் உண்டுங்க. நிறைய பேருக்கு புரியாத ஒரு விஷயம் என்னன்னா, நான் இந்த கோயிலுக்கு போகிறேன், அந்த தெய்வத்தை வணங்குறேன், நான் இந்த கிழமையில இந்த தெய்வத்தை போய் வணங்குறேன் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க.
ம்
நான் என்ன சொல்கிறேன் உங்களுக்கு, உனக்கு என்ன வியாதி இருக்கோ அந்த வியாதிக்கான மருந்தை சாப்பிடுங்கிறோம். நான் எப்போ பிறந்தேன்னு எனக்கு தெரியாதவங்களுக்கு ரேகை தான் ஜாதகம்.
ம்
ஏன்னா அந்த ஜாதகத்தை வச்சு சொல்லக்கூடிய ஒன்று வந்து நாடி ஜோதிடம் கிடையாது, இந்த ரேகையை வச்சு சொல்லக்கூடிய ஒன்று. இந்த ரேகையை எடுத்து பார்க்கும்பொழுது நீங்கள் யாரு, எந்த நட்சத்திரம், எந்த ராசி லக்னத்தில் என்ன மாதிரியான ஒரு கிரக அமைப்புகளில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிற ஒரு விவரங்களை வந்து நாடி ஜோதிடம் உங்களுக்கு எடுத்து கொடுக்கும்.
ஜாதக ரெண்டு பேருடைய பொண்ணும் பையனுடைய ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் இவங்களுக்கு எத்தனை பொருத்தம் இருக்குது, 10 பொருத்தத்தில் எத்தனை பொருத்தங்கள் வந்து இருக்குது, ஸோ திருமணம் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறது. இப்போ நாடி அஸ்ட்ராலஜியில் இந்த பொருத்தம் பார்க்குற அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கா?
இன்னைக்கு ஜோதிடர்களை தாண்டி இன்னைக்கு எல்லாமே இந்த முகநூல்கள், அதாவது வந்து இன்டர்நெட் அப்படிங்கிற விஷயங்கள்ல கூகுள்லாம் போனோம்னா இந்த நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்தை போட்டு மேட்சிங் எடுத்துடுறாங்க.
ஆமாம். ம்.
அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நான் என்ன சொல்லிக்க விரும்புகிறேன் அப்படின்னா, ஒரு நல்ல ஒரு ஜோதிடரை பார்த்து ஒரு 200 இல்லை 500 1000 ஏதோ கொடுக்கறது தப்பு இல்லைன்னு நான் தோணுது.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்ருக்கோம். இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, nadi astrologer MP Kandavel அவர்கள் தான் நம்ம கூட இருக்கிறாங்க. ஸோ அவங்கக்கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கங்கம்மா.
சார், நாடி ஜோதிடம், ஸோ இதில் வந்து நிறைய சந்தேகங்கள் எங்களுக்கு இருக்குது. ஸோ என்ன மாதிரியே நம்மளுடைய நேயர்களுக்கும் நிறைய சந்தேகங்கள் இருக்கும்.
கண்டிப்பாங்க. சரிங்க,
பொதுவாக நம்மளுடைய கைரேகையை வச்சு தான் நாடியில் வந்து அவங்க எந்த மாதிரியான ரேகை அமைப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்த்து ஓலைச்சுவடி எடுப்பாங்க. நம்மளுடைய கைரேகைக்கும் அந்த ஓலைச்சுவடிக்கும் என்ன சார் கனெக்ஷன்? என்ன மாதிரியான கனெக்ஷனில் வந்து அது இருக்கும்?
நல்ல கேள்விங்க அது. ஏன்னா யாரும் கேட்காத ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க இவ்வளோ நாள்.
ம்
நம்மளுடைய இந்த ரேகை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மரபியல் குறியீடு, அதாவது இங்கிலீஷில் அதுக்கு என்ன சொல்லுவீங்க? ஜெனட்டிக் கோடு அப்படிங்கிறோம்.
ஜெனட்டிக் கோடு.
அப்போ நம்ம எங்கேருந்து வந்தோங்கிறது, அதாவது எத்தனை தலைமுறையாக, மரபியல்னா என்ன? இப்போ இங்கிலீஷில் நீங்கள் சொல்லணும்னா நம்மளுடைய ஜீனை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா?
ஆமா.
அதே போல் வந்து இது நம்மளுடைய மூதாதையர்களுடைய காலகட்டத்திலிருந்து இந்த சோலுடைய கனெக்ஷன் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
நம்மளுடைய முன் ஜென்மத்தினுடைய மரபுகளை பற்றியும் இது கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமாகவும் எடுத்துக்கலாம்.
ஓகே. ம்.
ஸோ அந்த ரேகை தான் நம்மளுடைய நம்ம யாருங்கிறதுக்கான உள்ள ஒரு அடையாளமாக மகரிஷி வந்து சொல்கிறாங்க.
ஓகே.
அப்போ இந்த ரேகை வந்து பார்த்திங்கன்னா பல கோணங்களில் பல அடையாளங்களில் இது வந்து சொல்லப்படுது.
ம்.
இந்த ரேகையினுடைய அடையாளங்களை கொண்டு மகரிஷி வந்து நம்மளுடைய வாழ்க்கை பற்றிய, நம்மளுடைய பிறப்பை பற்றிய ரகசியங்களை வந்து அவங்க சொல்லியிருக்காங்க.
ம். ஓகே. சார், இப்போ ஒருத்தருடைய கைரேகையை வச்சு அவருடைய பூர்வ ஜென்ம புண்ணியங்கள் எல்லாத்தையுமே நம்ம சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, பாஸ்ட்டு, ப்ரெசண்ட்டு, ஃபியூச்சர் அப்படின்னு.
நிச்சயம் சொல்லலாங்க, கண்டிப்பாக சொல்லலாங்க. இந்த ரேகை ஒன்று போதும், நீங்கள் யார், உங்களுடைய பிறப்பினுடைய ரகசியம், அதில் வந்து கடந்த காலம், நிகழ்காலம், அடுத்து வரக்கூடிய காலங்கள் அப்படிங்கிறது எல்லாமே இதில் வந்து குறிப்பிடுது.
ம். ம்.
இந்த ரேகையை வச்சு நம்ம வந்து எந்த ஒரு சாஸ்திரத்துலையும் சொல்ல முடியாத ஒரு விஷயங்களை இந்த நாடி ஜோதிடத்தில் நம்ம சொல்லலாம்.
ஓகே. ம்.
அதுதான் மகரிஷி நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம், பொக்கிஷம்னு சொல்லலாம். இது வேற எந்த சாஸ்திரத்துலையும் சொல்ல முடியாத ஒரு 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 ரகசியங்கள் கூட சொல்லலாம்.
ஓகே. சார், பொதுவாக இந்த பிறவிகள் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே கர்மாக்களுடைய சம்மந்தப்பட்ட, இப்போ நம்ம மனித பிறவியாக எடுத்திருக்கோம் அப்படின்னா ஏதோ ஒரு கர்மாவை வந்து நம்ம கழிக்கிறதுக்காக மனித பிறவியாக நம்ம எடுத்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம பார்க்கும்போது, இப்போ நாடி ஜோதிடத்துல அவங்களுடைய ஓலை வரும்போது உங்களுக்கான கர்மா இதுதான், இந்தந்த கர்மாக்களை வந்து நீங்க அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படிங்கிறதையும் நம்ம குறிப்பிட முடியுமா?
கட்டாயம் சொல்லலாங்க. அதாவது ஒரு மனிதனுக்கு வந்து 7 ஜென்மமாக 7 ஜென்மங்கள் அப்படிங்கிறது மனித ஜென்மத்தை பற்றி பேசுகிறாங்க.
ம்.
ஒரு மனிதனுக்கு 7 ஜென்மம் வரைக்கும் மனித பிறப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்கிறாங்க.
ஓகே. ம்.
சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, போன ஜென்மத்தினுடைய கர்மா அந்த ஜென்மத்தை தாக்குதும்போம்.
ஆ.
சில பேருடைய வாழ்க்கை முறையை பார்க்கும்போது 3 ஜென்மத்தினுடைய கர்மா அந்த பிறவியை தொடருதும்போம்.
ம்.
ஸோ இது வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டால், சரியான முறையில் நம்ம அந்த எதுக்காக பிறந்தோம் அப்படிங்கிறத உணரக்கூடிய ஒரு காலகட்டம் எப்போ அந்த மனிதனுக்கு வருதோ அப்போ தான் இதுக்கு தீர்வு.
ம். ஓகே.
அது வரைக்கும் தீர்வே கிடையாது. பிறப்புகள் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கும்.
ம்.
அதே போல் நம்ம என்ன நினைக்கிறோம், இந்த பரிகாரம் பண்ணிட்டோம் நம்ம பாவம் தொலைஞ்சிருச்சுங்கிறோம். அது ஒரு பிறவிக்கான உள்ள பாவமாக கூட இருக்கலாம், ஒரு பிறவிக்கான உள்ள பரிகாரங்களாக இருக்கலாம்.
ம்.
இதுக்கு முன்னாடி இன்னும் எத்தனை ஜென்மம் கடந்திருக்கும்னு தெரியல இல்லையா? அதையும் நம்ம வந்து சரியான முறையில் அதை ஆராய்ச்சி பண்ணி அதன்படி நம்ம ஒரு வழிபாடுகள் செய்யும் போது தான் அதுக்கான உள்ள பலன்களும் நம்ம வந்து முழுசாக பெற முடியும்.
ஓகே. சார், இந்த முக்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. நம்மளுடைய முன்னோர்களாக இருக்கட்டும், சித்தர்களாக இருக்கட்டும், முனிவர்களாக இருக்கட்டும், ரிஷிகளாக இருக்கட்டும், எல்லாருமே இந்த முக்திங்கிற ஒரு விஷயத்தை தான் வந்து தேடி போனாங்க.
ஆமாம்.
இப்போ மனித பிறவியாக இருக்கக்கூடிய நம்ம இந்த முக்திங்கிற ஒரு விஷயத்த நாடி அஸ்ட்ராலஜி மூலமா எப்படி தெரிஞ்சுக்கிறது?
இல்லை, இப்போ நாடியினுடைய சீக்ரெட்டே அதுதானே.
ம்.
நீங்கள் கேட்குற கேள்வி தான் நாடியினுடைய சீக்ரெட்.
ம்.
மகரிஷி என்ன சொல்கிறாங்க? பிரம்மா நம்மளை படைக்கிறார் இல்லையா? அந்த பிரம்மா நம்மளை படைக்கும் போது எப்படி வச்சு படைக்கிறாரு? நம்ம செய்த பாவத்தினுடைய ஒரு கர்மத்தினுடைய ஒரு பிடியை தான் இந்த ஜென்மத்தில் வந்து மனிதனாக வந்து பிறக்கணும்னு வந்து படைக்கிறார். அதாவது நம்ம செய்த பாவத்தினுடைய ஒரு கர்மத்தினுடைய ஒரு பிடியை வச்சு தான் மனித பிறவியை நம்மளை வந்து படைக்கிறார்.
ம்.
அப்படி படைக்கக்கூடிய பிரம்மா என்ன பண்ணுறாருன்னா, நம்மளுக்கான முழு சுதந்திரத்தையும் கொடுத்துறாரு. நீ எப்படி வேணாலும் வாழலாம் அப்படிங்கிற ஒரு சுதந்திரத்தை கொடுத்து படைக்கக்கூடிய பிரம்மா ஏன் அவர் அந்த சுதந்திரத்தையும் கொடுக்குறாரு அப்படின்னா, நல்லபடியாக அவன் வந்து அவனுடைய கர்ம வினையெல்லாம் கழிச்சிட்டு திரும்பி இறைவன்கிட்டே வா அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் அவர் படைக்கிறார்.
ஓகே. ம். ம். ஓகே.
இதை வந்து எத்தனை பேர் அந்த முறையில் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க, எத்தனை பேர் அந்த வந்து எத்தனை நபர்கள் வந்து அவங்களுடைய அந்த சுதந்திரத்தை நல்லபடியாக பயன்படுத்துகிறாங்க?
ம். ஓகே.
யாரும் இல்லைங்களே.
ம்.
அப்போ இந்த நாடி வந்து என்ன சொல்ல வருது? பிரம்மா நம்மளை என்ன பர்பஸ்க்காக நம்மளை வந்து படைச்சாரோ அதை வந்து முழுமையாக அந்த கடனை எல்லாத்தையும் அடைச்சிட்டு திரும்பி நீ இந்த ஞானங்கிற முக்திக்கு நீ திரும்பி போ அப்படிங்கிறத புரியாத பல ஜீவராசிகளுக்கு புரிய வைக்கிறதுக்கு தான் மகரிஷி வந்து இந்த ஓலைச்சுவடியை கொடுத்துருக்குறாங்க.
ம்.
அதுதாங்க நாடி ஜோதிடத்தினுடைய முக்கியமான மரபுகள். ஆனால் நம்ம வந்து காலப்போக்கில் எப்படி வேணாலும் வாழலாங்கிற ஒரு எண்ணத்தை கொண்டு என்னெல்லாம் நம்ம பாவம் பண்ணியிருக்கணும் அதெல்லாம் கர்மத்தெல்லாம் நிவர்த்தி பண்ணிட்டு இன்னும் சொகுசாக வாழ்றதுக்கான வழிமுறையை தான் நம்ம தேடிக்கிட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பா. சார், எல்லாருமே வந்து தேடுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒண்ணு எனக்கு கல்யாணம் ஆகணும், இல்லைன்னா எனக்கு தொழில் நல்லபடியாக போகணும், கடன் அடையணும், ஸோ எனக்கு பணம் எப்போ வரும், ஸோ இந்த மாதிரியான கேள்விகளை தான் வந்து மக்கள் வந்து அதிகமாக ஜோதிடத்தை தேடி போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது.
தொழில் நல்லபடியாக அமையணும். ஆமாங்க,
இதெல்லாம் மட்டும்தான் ஒரு மனிதனுக்கு ஜோதிடம் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமா?
அதெல்லாம் வந்து இன்னும் வந்து இந்த ஞானம் இந்த முக்தின்னு சொன்னீங்க இல்லையா, அந்த நிலையெல்லாம் உணராத இருக்கிறவங்க தான் இந்த நிலையில இருக்கிறாங்க.
ம். ஓகே.
சரிங்களா? அப்போ வந்து என்ன பர்பஸ்க்காக நம்ம பிறந்திருக்கிறோங்கிற ஒரு நிலையை உணராத இருக்கக்கூடியவங்க இன்னும் இந்த சிற்றின்ப வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்க தான் இந்த நிலையில இருக்கிறவங்க.
ம்.
ஆனால் இவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு இன்னைக்கு என்ன தேவைப்படுது? பணம் வந்து ரொம்ப அத்தியாவசியம்தான்.
ம்.
அதேமாதிரி தொழிலுங்கிறது ரொம்ப அத்தியாவசியம் தான். எந்த வழியில் நம்மளுக்கு தொழில், எந்த தொழிலால் நம்மளுக்கு அதிக லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நிலையும் இருக்குது.
ஓகே.
அப்போ இந்த மனித பிறவி எடுக்கிறவங்க என்ன பண்ணணும்? இந்த பிறவியில் நீ இப்படி தான் வாழ்ந்தணும், இந்த அளவுக்கு நீ ஆடம்பரமாக வாழணும், இந்த சுகத்தெல்லாம் நீ அனுபவிக்கணும் அப்படிங்கிறதையும் மகரிஷி கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு.
ம். ஓகே.
அப்படி கொடுக்கும்பொழுது அவன் எந்த வழியில் போனால் அந்த நிலைகளை வந்து முழுமையாக அடைய முடியும் அப்படிங்கிறதுக்கும் தீர்வுகளும் கொடுக்குறாங்க. அதுக்கான வழிமுறைகளையும் அவங்க அமைச்சு கொடுத்துருக்குறாங்க.
ம்.
இந்த தொழில் தான் உனக்கு இந்த பிறவிக்கு சரியானது, இந்த தொழிலை நோக்கி நீ போனீன்னா நீ இதிலிருந்து நல்ல ஒரு வளர்ச்சி அடைவ, அதற்கேற்ப பொருளாதாரம் ஜீவாதாரங்கள்லாம் இருக்கும், அதே போல் வந்து உனக்குன்னு நல்ல ஒரு வாழ்க்கை துணை அமையும் அப்படிங்கிறதெல்லாம் அதில் கொடுத்துருக்குறாங்க.
ஓகே. ம்.
அது அந்தந்த காலகட்டத்துக்கு சரியான முறையில் கிடைக்கிறதுக்கான உள்ள பரிகாரங்களையும் அதில் கொடுத்துருக்காங்க.
ஓகே. சார், இப்போ நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரிகாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம், நம்மளுடைய பிரச்சனைக்கு இந்த பரிகாரம் நம்ம செய்கிறோம், இல்லை கோவிலுக்கு தரிசனம் போகிறோம் அப்படின்னா அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சயின்டிஃபிக் ரீசன் என்ன சார்?
இதுவும் நல்ல கேள்வி தான். அதாவது வந்து பலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒவ்வொரு ஆலயங்கள் ஒவ்வொரு இடத்துல முன்னோர்கள் அமைச்சிருக்காங்க. முன்னோர்கள் மீன்ஸ் யாருன்னா, இவங்க வந்து அகஸ்தியர் வந்து இந்த இடத்துல வழிபட்ட இடம், வசிஷ்டர் மகரிஷி வந்து இந்த சுவாமியை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க.
ம். ஆ. ம்.
எதுவுமே காரணம் இல்லாத அமையலைங்க. ஒவ்வொரு கோயில்களும் இன்றைக்கி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னாலும் இல்லை வேறு வேறு மாநிலங்கள் தேசங்களில் பார்த்தாலும் ஒரு காரணத்தோடு தான் இருக்குது.
ம்.
இப்போ சில கோயில்களில் வந்து நம்ம வந்து அபிஷேகம் பண்ணி அந்த அபிஷேகம் செய்து வரக்கூடிய அந்த தீர்த்தத்தை ஒரு ட்ராப் நம்ம வந்து உள்ளுக்கு சாப்பிடணும்னு இருக்குது, கொடுக்குறாங்க.
ம். ஆமாம்.
தீர்த்தம்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஏன் கொடுக்குறோம்? அது ஒரு விதமான ஒரு மெடிஷன்.
ஸோ அது வந்து ஓகே.
அப்போ அந்த சுவாமி வந்து அகஸ்தியர் வந்து பிரதிஷ்டை பண்ணது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மக்களுக்கு வந்து ஒரு பயத்தையும் பக்தியும் உண்டாக்குது.
ம்.
இப்போ அகஸ்தியருடைய காலம், அகஸ்தியர் பகவான் வந்து பிரதிஷ்டை பண்ணது அப்படின்னு நம்ம வந்து ஆச்சரியமாக வியப்போட அவரே வந்து வணங்கின இடத்துல நம்ம வந்து இந்த பிறவியில் வணங்குறோமே, நம்ம என்ன புண்ணியம் பண்ணியிருப்போம் அப்படிங்கிற ஒரு நோக்கமும் அதில் அடங்கியிருக்கு.
ம். ஓகே.
அவங்க எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு சில பேருக்கு ஒரு நோய் இருக்கும், அந்த நோய்க்கு மருந்து கிடைக்காத இருக்கும்.
ம்.
இந்த சுவாமியினுடைய திருமேனியில பட்டு வரக்கூடிய அந்த புனித நீர் தன்னுடைய உள்ளுக்கு போகும்பொழுது அது மருந்தாக மாறுது.
ஓகே.
அப்போ அந்த இடத்துல என்ன ஆகுது? சயின்ஸ் அடங்குது,
ம்.
இயற்கையும் அதில் அடங்குது.
ம்.
கரெக்டு தானுங்களா? புரியுதுங்களா? அது கரெக்டாக அது?
கண்டிப்பா.
அப்போ வந்து இயற்கை கூட அறிவியலும் அந்த இடத்துல அடங்குது.
ம்.
இந்த கிரகத்தை போய் வழிபாடு பண்ணும்பொழுது அந்த கிரகத்தினுடைய கதிர்வீச்சு அந்த இடத்துல இருக்கும்.
ஓகே.
அப்போ அங்கே என்ன ஆகுது? அந்த கதிர்வீச்சு நம்ம மேலேயும் விழுது.
ம்.
அது சம்மந்தப்பட்ட தோஷங்கள் நம்மளுக்கு கிளியர் ஆகுது. ஸோ அதனால் அறிவியல் கூட ஆலயங்களும் தொடர்பு இருக்குங்க.
ஓகே சார், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த தோஷங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து கர்மாவாக வந்து மிகப்பெரிய பாதிப்பை உள்ளாக்குது அப்படின்னு சொல்கிறோம். இப்போ திருமண தடைக்கும் வந்து நாகதோஷம் வந்து பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தோஷங்கள் வந்து இருக்கு.
கண்டிப்பாங்க.
இப்போ இந்த தோஷ நிவர்த்திகள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒவ்வொரு ஜோதிடமும் ஒவ்வொரு பரிகாரங்கள் வந்து நான் சொல்கிறாங்க. ஸோ அதை நாங்கள் செஞ்சோம், எங்களுக்கு பெரிய ஒரு பயன் வந்து இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க எக்கச்சக்கமான பேர் இருக்கு. இப்போ இவங்களுடைய தோஷத்தெல்லாம் கழிக்கிறதுக்கு நாடி அஸ்ட்ராலஜியில் என்ன மாதிரியான விஷயங்கள், என்ன சூட்சுமங்கள் இருக்கு?
நான் ஒரு எளிமையான முறையில் சொல்லட்டுங்களா? இப்போ வந்து ஒரு மெடிக்கல் ஷாப்புக்கு போகிறீங்க. அந்த மெடிக்கல் ஷாப்பில் எவ்வளோ மருந்து இருக்குது?
சார் நிறையா இருக்கு.
அது எல்லாமே நம்ம மனிதனுடைய சம்மந்தப்பட்ட விஷயமா, சம்மந்தம் இல்லாத விஷயமா?
சம்மந்தப்பட்ட விஷயம்தான். ஆனால் அவங்களுக்கு ஏற்ற நோய்க்கு ஏற்ற மருந்து வந்து கொடுக்கணும்.
கரெக்டு தானே அது?
ம்.
அப்போ வந்து இங்கே வந்து ஒரு நிறைய பேருக்கு புரியாத ஒரு விஷயம் என்னென்னா, நான் இந்த கோயிலுக்கு போகிறேன், அந்த தெய்வத்தை வணங்குறேன், நான் இந்த கிழமையில இந்த தெய்வத்தை போய் வணங்குறேன் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க.
ம். ம்.
நான் என்ன சொல்கிறேன் உங்களுக்கு, உனக்கு என்ன வியாதி இருக்கோ அந்த வியாதிக்கான மருந்தை சாப்பிடுங்கிறோம்.
ம்.
மருத்துவம் மெடிக்கல் ஷாப்பில் எல்லாமே மருந்து தானே, எதுவுமே அதில் வந்து விஷம் கிடையாதுல்ல.
ஆமாம். ம். ம்.
அப்போ அது எல்லாமே நம்மளுடைய ஒரு சின்னோண்டு ஒரு உடம்புக்காக தானே. ஒரு 70 கிலோ ஒரு வெயிட் இருக்கக்கூடிய அந்த ஒரு உடலுக்கு அவ்வளோ ஆயிரம் மருந்து அங்கே இருக்குது. ஆனால் நம்ம பிரச்சனைக்கு என்ன மருந்து எடுத்து சாப்பிட்றோமோ அதுதானே அங்கே வேலை செய்யுது.
ம்.
அது வந்து அந்த செல்லை வந்து அதை ஆக்டிவேட் பண்ணுது. அதுபோல் ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு கர்மா இருக்குது.
ஓகே.
அந்த கர்மா என்னங்கிறத முழுமையாக நம்ம தெரிஞ்சு அதுக்குரிய வழிபாடு பண்ணும்போது சத்தியமாக அதுக்கான பலன் உண்டுங்க.
ஓகே.
இது என்னுடைய சொந்த அனுபவமும் கூட.
ஓகே.
கட்டாயம் அதுக்கான ஒரு தீர்வு இருக்குது.
ஓகே.
காமனாக போய் நம்ம வந்து வழிபாடு பண்ணுறது, அதை நான் யாரையும் இந்த இடத்துல நான் சுட்டி காட்ட விரும்பலை.
ம்.
ஏன்னா இந்த இடத்துல வந்து ஒரு அஸ்ட்ராலஜர்கள் இருக்காங்கன்னா அவங்க இந்த கிரகங்கள் இப்படி இருக்குது, இந்த கிரகச்சாரங்கள் இப்படி வாங்கியிருக்கு, இந்த தசாபுத்தி இப்படி நடக்குது, இதுக்கு இந்த தெய்வத்தை போய் வணங்குங்க. இப்போ ராகுன்னு எடுத்துக்கிட்டால் ராகு வந்து யாருனுடைய, ராகுக்கு அதிதேவதையாக இருக்கிறது யார்? துர்க்கை.
ம்.
அப்போ என்ன சொல்லுவாங்க, துர்க்கையினுடைய வழிபாடு வந்து ராகு தோஷத்தை நிவர்த்தி பண்ணோம் அப்படிங்கிறது இது வந்து ஜோதிட மரபு.
ம். ஓகே.
ஆனால் மகரிஷி என்ன சொல்கிறாங்கன்னா, ஏன் அந்த ராகுனுடைய வீரியம் தனக்கு வந்தது, அந்த மாதிரியான கிரக நிலையில் நீ ஏன் பிறந்த, அதுக்கு நீ என்ன பாவம் பண்ணியிருக்கிற, அப்போ அதுக்கு வந்து பரிகாரம் வந்து மாறுபடும்.
ம். ஓகே. ம்.
மாறுபடும் போது அதனுடைய பலன் வந்து நம்மளுக்கு டோட்டலாக வேற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சீக்கிரம் அது வந்து குணமாகும்.
சார், பொதுவாக நம்ம எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஜாதகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எழுதும் போது அவங்க பிறந்த சரியான நேரம், பிறந்த இடம், பெயர் இதெல்லாம் வச்சு நம்ம வந்து ஒரு ஜாதகம் வந்து எழுதுறோம். நிறைய பேருக்கு வந்து எனக்கு சரியாக என்னுடைய பிறந்த நேரம் வந்து தெரியலை, எனக்கு ஜாதகம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. என்னுடைய ராசி நட்சத்திரம் கூட எனக்கு தெரியல சார், ஸோ ஆனால் எனக்கு ஜாதகம் பார்க்கணும். ஸோ அப்படின்னா நாடி ஜாதகத்தில் பார்க்க முடியுமா?
நீ கேட்குற கேள்விலாம் ஒவ்வொன்றும் ஒரு நாள் பேசக்கூடிய கேள்வியாக கேட்குறீங்க.
ஓகே.
அதாவதுங்க, குழந்தை வந்து கரு தரிக்குது இல்லை, ஒரு தாய் வந்து ஒரு பெண் வந்து தாயாகிறாள், கர்ப்பம் தரிக்கிறாள்.
ம். ம்.
அந்த தரிக்கக்கூடிய நேரம் வந்து சில பேர் லக்னமாக எடுத்துப்பாங்க.
ம். ஓகே.
அடுத்தது அந்த குழந்தை வந்து வளர்ந்து அது பிறக்கும் பொழுது சிரசு முதல்ல வெளில வரும்.
ம்.
சிரசு வந்த நேரம் வந்து சில பேர் வந்து லக்னமாக எடுத்துக்கிறாங்க.
ஆமா.
ஒரு சில பேர் என்ன பண்ணாங்கன்னா, அந்த குழந்தை முழுமையாக பிறந்துருச்சு அப்படின்னு பார்க்கும்பொழுது அது ஒரு லக்னமாக எடுத்துக்கிறாங்க.
ம். ம்.
ஆனால் அந்த குழந்தை முழுமையாக பிறந்திருந்தாலும் அதனுடைய பிறப்புக்கு பிறகு அந்த தாய்க்கும் குழந்தைக்கும் உள்ள ஒரு பந்தம் வந்து தொப்புள் கொடி.
ஆமா.
அந்த தொப்புள் கொடியை கட் பண்ணும் போது தான் அந்த குழந்தை வந்து சுயமாக அந்த பிரபஞ்சத்தில் வந்து சுவாசிக்க ஆரம்பிக்குது.
ஓகே.
அதுதான் சரியான லக்னம்.
ஓகே.
சரிங்களா? இது வந்து ஜோதிடத்தில் உள்ள போகும்போது.
ம்.
ஆனால் இதெல்லாம் தெரியாதவங்க, நான் எப்போ பிறந்தேன்னு எனக்கு தெரியாதவங்களுக்கு ரேகை தான் ஜாதகம்.
ம். ம்.
ஏன்னா இந்த ஜாதகத்தை வச்சு சொல்லக்கூடிய ஒன்று வந்து நாடி ஜோதிடம் கிடையாது. இந்த ரேகையை வச்சு சொல்லக்கூடிய ஒன்று. இந்த ரேகையை எடுத்து பார்க்கும்பொழுது நீங்கள் யார், எந்த நட்சத்திரம், எந்த ராசி லக்னத்தில் என்ன மாதிரியான ஒரு கிரக அமைப்புகளில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிற ஒரு விவரங்களை வந்து நாடி ஜோதிடம் உங்களுக்கு எடுத்து கொடுக்கும்.
ஓகே.
ஜாதகம் இல்லாதவங்களுக்கு இந்த ரேகை தான் ஜாதகம்.
இப்ப நிறைய பேருக்கு வந்து ஒவ்வொரு இடத்துலையும் நாடி அஸ்ட்ராலஜர் இருக்கிறாங்க. ஒரு நபர் வந்து ஒரு நாடி அஸ்ட்ராலஜர்கிட்ட போய் வந்து ஜாதகம் பார்க்குறாரு. ஸோ அவருக்கு வந்து நான் கைரேகைப்படி அவருடைய பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக போயிருக்கிறார். ஸோ இன்னொருத்தர் இன்னொரு பிரச்சனைக்காக அதே நபர் வந்து இன்னொரு நாடி அஸ்ட்ராலஜரை வந்து பார்க்குறார். பலன்கள் வேறுபடுமா இல்லை ஒரே மாதிரி தான் இருக்கும்?
இது நான் பேசினேன்னா நான் சில பேர் நிறைய பேருக்கு நான் வந்து பகையாக கூட ஆகலாம்.
ஓகே.
ஏன்னா நீங்கள் என்னது ஏதோ என்ன இடத்துல மாட்டி விடுற மாதிரி தான் நீங்கள் கேள்வியெல்லாம் கேட்குறீங்க.
சார், அப்படிலாம் கிடையாது. இது ஜென்ரலாக எல்லாருக்கும் இருக்கிற ஒரு கேள்வி.
இப்போ நல்ல சாப்பாடு வேணால் நீங்கள் என்னங்க பண்ணுவீங்க?
நமக்கு தெரிஞ்ச ஹோட்டல்ல
நீங்கள் ஒரு தெரியாத ஒரு இடத்துக்கு போயிருக்கீங்க, ஒரு புது ஊருக்கு போயிருக்கீங்க, நல்லா சாப்பிட்ணும், என்ன பண்ணுவோம்?
ம். அங்கே யார்கிட்டயாவது விசாரிப்போம், எங்க எங்க நல்ல சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னு விசாரிப்போம்.
விசாரிப்போம் இல்லையா?
ம்.
அதுபோல் இந்த நாடி ஜோதிடம் பார்க்க வர நீங்களும் என்ன செய்யணும்?
ம்.
இந்த தொழிலுக்கு யார் தகுதியான நபர்கள், அதாவது வந்து இப்போ நாங்கள் எங்களுக்கு வந்து உண்டான தொழிலுங்க, அது கர்வமாக பேசணும்னா வள்ளுவர்களுக்கான உள்ள தொழில் இது.
ம். ம்.
அவங்க கிட்ட போகும்பொழுது சரியான ஓலை இருக்கும், அவங்க சொல்லக்கூடிய பலன் நம்மளுக்கு சரியாக பொருந்தும்.
ம்.
அதை தவிர்த்து நீங்கள் வேறு வேறு இடங்கள்லாம் போகும்பொழுது அந்த இடத்துல வந்து தவறுகள் நடக்கலாம், ஒரு பாயிண்ட்டு.
ம்.
அடுத்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மகரிஷி இப்போ அகஸ்திய முனிவர் இருக்காங்கன்னா, அகஸ்திய முனிவர் வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கை முறையை வந்து 4 விதமாக பிரிக்கிறார்.
ம்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா சிறுநூல், பெருநூல், துல்லியம், மகா துல்லியம், அதிசூட்சமங்கள், இப்படி வந்து ஒரு மனிதனுக்கு பலவிதமாக பிரிக்கப்படுது.
ம்.
சில பேர் என்ன நினைப்பாங்க, எனக்கு வந்து ஜாதகம் இருந்தால் மட்டும் போதும், ஜென்ரலாக என் வாழ்க்கை என்ன அப்படின்னு நினைக்கிறவங்க சில பேர் இருப்பாங்க.
ஓகே.
எனக்கு வந்து ஜாதகமே எழுதலை, எனக்கு கல்யாண நேரம் வந்திருக்கு, பொண்ணு வீடு பார்க்க இல்லை மாப்பிள்ளை வீடு பார்க்க ஜாதகம் வேணும்னு நினைப்பாங்க.
ம்.
அது வந்து சிறுநூல்.
ஓகே.
அப்போ அந்த ஜாதகம் ஜென்ரலாக அவன் லைஃப் எப்படி இருக்க போகுது. அதுவே வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஓரளவு என்னை பற்றி தெரிஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு துல்லிய நாடி.
ம். ஓகே.
என்னுடைய வாழ்க்கையை பற்றிய முழு சூட்சமங்களும் எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அதிசூட்சமம்.
ம்.
அவங்க வந்து வேற எந்த காண்டமும் பார்க்க வேண்டாம், அந்த பொதுகாண்டம் பார்த்தாலே அந்த பொதுகாண்டத்திலேயே அவனுடைய A to Z ஃபுல்லாக வந்துடும்.
ஓகே.
இதுவும் பிரிக்கப்படுது. அடுத்தது வந்து பார்க்கும்போது இப்போ நீங்கள் என்கிட்ட நாடி பார்த்துருக்கீங்க, நான் பலன் சொல்லியிருக்கிறேன்.
ம்.
இப்போ இதே போல் மற்ற இடத்துல இருக்குமான்னு கேட்டால் இருக்கும்.
ஓகே.
ஏன்னா இது வந்து சோழ மன்னர்களுடைய காலகட்டத்தில் அந்த ஒரிஜினலாக இருந்த ஓலையை வந்து திருப்பி வந்து புதுப்பிக்கிறாங்க.
ம்.
அப்படி புதுப்பிக்கும் போது ஒவ்வொரு பிரதிகளும் மறுகாப்பி பண்ணும்பொழுது நிறைய அதுலேருந்து எடுக்கிறாங்க.
ஓகே.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருக்கிற ஓலை என்னுடைய ஆசிரமத்தில் இருக்கலாம்.
ம்.
அங்கே போகும்பொழுது அந்த ஓலை படித்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் சொல்லக்கூடிய பொருள் ஒன்று, விதம் வந்து மாறுபடும்.
ஓகே. ம்.
இப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க, நம்ம ஒரு சின்ன ஒரு உரையாடலை ஒரு விஷயத்தை பேசுமே, வாங்க எப்படி இருக்கீங்கிறதும் ஒரு விஷயத்தை நம்ம பேசும்பொழுதும் நம்ம நல்லா தான் விசாரிப்போம்.
ம். ம்.
வாங்க எப்படி இருக்குங்கிறது போதும் என்னங்க எப்படி இருக்கிறீங்க அப்படிங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ம். ஆமா.
ஆனால் பொருள் என்ன, விசாரிக்கிற தன்மை, நீ எப்படி இருக்கிற அப்படிங்கிறதான் கேள்வி.
ம்.
அதுபோல் சொல்லக்கூடிய பொருள் ஒன்று, சொல்லக்கூடிய விதம் மாறுபடும்.
ஓகே.
இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ திருக்குறள் இருக்குது, இல்லை வந்து ஒரு கம்பராமாயணம் இருக்குது, அதை வந்து நிறைய பேர் காப்பி பண்ணியிருக்காங்க, அதுக்கான பொருள் எழுதியிருக்கிறாங்க.
ம்.
ஆனால் சொன்னக்கூடிய கருத்து ஒன்றா இருக்கும், விதம் மாறுபட்டிருக்கும்.
கண்டிப்பா.
அதே போல தாங்க
ஓகே சார். பொதுவாக நம்ம கைரேகை வந்து அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக மாறுபடும் அப்படின்னு, ஒரே போல யாருக்கும் கைரேகை அமையாது அப்படிங்கிற ஒரு விஷயம்.
கட்டாயம் அமையாதுங்க.
ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் அந்த கைரேகைகளை என்னென்ன மாதிரியான வகைகளில் வந்து பிரிப்பீங்க? மொத்தம் எத்தனை வகைகள் இருக்கு சார்?
இது நம்ம பிரிக்கிறது இல்லைல்லம்மா, இது ஆல்ரெடி மகரிஷிகளே இது வந்து நம்மளுடைய ரேகையினுடைய அடையாளங்களை வச்சு இது வந்து இந்த ரேகை தான் அப்படிங்கிறத நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க.
ம். ம்.
அதெல்லாம் வந்து எங்களுடைய பாடசாலை, அது வந்து வெளியில் சொல்லக்கூடாதுங்கிறது கிடையாது.
ம்.
இது வந்து இதுதான் நாங்கள் வந்து 5 வருஷமாக நாங்கள் வந்து பயிற்சி எடுக்கிறோம்.
ஓகே.
இந்த ரேகையை பற்றி முதல்ல படிக்கணும். இந்த ரேகையில் எத்தனை விதமான பெயர்கள் இருக்குது, அடையாளங்கள் இருக்குது, அப்படி அதனுடைய நுணுக்கங்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத எங்களுடைய பாடசாலையில் படித்து கொடுப்பாங்க, சொல்லிக் கொடுப்பாங்க.
ம். ஓகே. ம்.
அதை நம்ம படிக்கணும். அதை பிரித்து அதற்கான உள்ள ஓலைச்சுவடியை நம்ம எடுத்து பலன் சொல்கிறது தான் இதனுடைய இன்னொரு ரகசியம். இப்போ உலகத்தில் பிறக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் ரேகை மாறுதானங்கப்படுது, யாருக்குமே ஒன்றாகலையே
ம். கண்டிப்பா.
இல்லையா?
அப்போ ஒரு ரேகைக்கான எத்தனை கட்டுகள் அப்படிங்கிறது, இப்போ இந்த தனமேறு ரேகை இல்லை சுழி சங்கு ரேகை அப்படின்னு வருதுன்னா அந்த சுழி சங்கு ரேகைக்கான எத்தனை ஓலைச்சுவடி கட்டு இருக்குங்கிறத நம்ம எடுக்கலாம்.
ம். ஓகே.
ஆனால் அந்த ரேகை வந்து ஒருத்தவங்களோட ரேகை ஒருத்தவங்களுக்கு மட்டும்தான் பொருந்தும், வேற யாருக்கும் பொருந்தாதுங்க.
ம். Okay sir. பொதுவாக அந்த திருமணத்திற்கு பொருத்தம் பார்க்கறது அப்படிங்கிறது வருஷமாக நம்ம காலங்காலமாக பண்ணிட்டு இருக்கிற ஒரு விஷயம். ஜாதக ரெண்டு பேருடைய பொண்ணும் பையனுடைய ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் இவங்களுக்கு எத்தனை பொருத்தம் இருக்குது, 10 பொருத்தத்தில் எத்தனை பொருத்தங்கள் வந்து இருக்குது, ஸோ திருமணம் பண்ணலாமா வேணாமா அப்படிங்கிறது. இப்போ நாடி அஸ்ட்ராலஜியில் இந்த பொருத்தம் பார்க்குற அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கா?
இப்போ பல பேர்களுடைய பிரச்சனையே பொருத்தம் தான்.
ம்.
எல்லா ஜோதிடர்களும் என்ன பண்ணிடுறாங்க, இந்த நட்சத்திரத்துக்கு இந்த பொருத்தம் இருக்குது. இன்றைக்கி ஜோதிடர்களை தாண்டி இன்றைக்கி எல்லாமே இந்த முகநூல்கள், அதாவது வந்து இன்டர்நெட் அப்படிங்கிற விஷயங்களில் கூகுள்லாம் போனோம்னா இந்த நட்சத்திரம் இந்த நட்சத்திரத்தை போட்டு மேட்சிங் எடுத்துடுறாங்க.
ஆமாம். ம்.
அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நான் என்ன சொல்லிக்க விரும்புகிறேன் அப்படின்னா, ஒரு நல்ல ஒரு ஜோதிடரை பார்த்து ஒரு 200 இல்லை 500 1000 ஏதோ கொடுக்கறது தப்பு இல்லைன்னு நான் தோணுது.
ஓகே.
ஏன்னா அந்த பொருத்தங்கள் வந்து அஸ்ட்ராலஜர்கள் கொடுக்குற பொருத்தங்கள் வந்து அஸ்ட்ராலஜியில் வந்து பொருத்தங்கள் வந்து 2-3 விதமாக பார்க்கலாம்.
ம்.
ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நட்சத்திர பொருத்தம். இந்த நட்சத்திரத்தை பொருத்தத்துக்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கிரக பொருத்தம்.
ஆ.
இந்த கிரக பொருத்தம் பார்க்கறதுல நிறைய தவறுகள் நடந்துருதுங்க.
ம்.
இப்படி தவறுகள் நடக்கும் பொழுது அவங்களுடைய வாழ்வாதாரங்களில் வந்து நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க.
ம்.
இது வந்து ஜோதிடம் சொல்கிறது. ஆனால் மகரிஷி நாடி ஜோதிடத்தில் சொல்லக்கூடிய கருத்து என்ன அப்படின்னு கேட்டால், இந்த ஜென்மத்தில் இவங்களுக்கு இன்னாரு தான் மனைவி அப்படிங்கிறது ஆல்ரெடி எழுதியாச்சு.
ஓகே.
அதை யாரையும் மாற்ற முடியாது. ஒரு குழந்தை, ஒரு ஆண் பிறக்கிறான்னா அவனுக்கான ஒரு பெண் வந்து பிறக்கிறாங்க, பிறந்துட்டாங்க, இனிமேல் பிறக்க போகிறது கிடையாது.
ம். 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 ம்.
அதை வந்து நம்ம சரியான முறையில் அவங்களுடைய நாடி எடுத்து அந்த பெண் எங்கே இருக்கிறாங்க, இல்லை அந்த மாப்பிள்ளை பையன் எங்கே இருக்கிறார் அப்படிங்கிறத பார்த்து அதன்படி நம்ம வந்து சேர்க்கிற பொருத்தம் தான் சரியான பொருத்தங்க.
ஓகே.
அந்த வாழ்க்கையும் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க அவங்க.
Okay sir. பொதுவாக அந்த நாடி ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு விஷயமே வந்து ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக நமக்கு அகஸ்தியர் வந்து கொடுத்துருக்கிற அப்படியே ஒரு விஷயம்.
கண்டிப்பாங்க.
ஸோ அதை பற்றின நிறைய விஷயங்கள், நிறைய நுட்பமான விஷயங்களை இந்த நேர்காணலில் உங்களுடைய அனுபவங்களை எங்களுடைய நேயர்களுக்காக பகிர்ந்துக்கிட்டதற்கு மிக்க நன்றி.
நன்றி மேடம், வணக்கம்.